ஒரு வழி நெல்லெடுத்து நான் ஊராங்களுக்கு பொங்கல் வச்சேன். ஒரு வழி நெல்லெடுத்து நான் ஊராங்களுக்கு பொங்கல் வச்சேன். ஊராங்களுக்கு பொங்கல் வச்சேன். ஊராங்கனி தாயாரையா ஓப்படியா பூரா சாக வேணும். ஊராங்கனி தாயாரையா ஓப்படியா பூரா சாக வேணும். மூணு வழி நெல்லெடுத்து நான் முத்தாரம்மா பொங்கல் வச்சேன். மூணு வழி நெல்லெடுத்து நான் முத்தாரம்மா பொங்கல் வச்சேன். ஐயா முத்தாரம்மா பொங்கல் வச்சேன். முத்தாரம்மன் தாயாரையா முத்தாரி பூரா சாக வேணும். முத்தாரம்மன் தாயாரையா முத்தாரி சாக வேணும். நாலு வடை நெல்லெடுத்து நான் நாகா கண்ணுக்கு பொங்கல் வச்சேன். நாலு வடை நெல்லெடுத்து நான் நாகா கண்ணுக்கு பொங்கல் வச்சேன். நாகா கண்ணுக்கு பொங்கல் வச்சேன். நாகக்கண்ணு தாயாரையா நாத்தனையா பேசாதுவானோ. நாகக்கண்ணு தாயாரையா நாத்தனா பூரா சாக வேணும். பாதிக்கு நெல்லெடுத்து நான் பாஞ்சாலிக்கு பொங்கல் வச்சேன். பாதிக்கு நெல்லெடுத்து நான் பாஞ்சாலிக்கு பொங்கல் வச்சேன். ஒரு பாஞ்சாலிக்கு பொங்கல் வச்சேன். பாஞ்சாலி நம்ம தாயாரையா பங்காளி அப்பா சாதுவானோ. பாஞ்சாலி நம்ம தாயாரையா பங்காளி அப்பா சாதுவானோ. அங்காளம்மா பொங்கல் வச்சேன். அங்காளம்மா பொங்கல் வச்சேன். அங்காளம்மன் தாயாரையா ஆம்பளையா எப்ப சாதுவானோ. அங்காளம்மன் தாயாரையா ஆம்பளையா எப்ப சாதுவானோ. கால் படையில் எடுத்து நான் காளி அம்மா பொங்கல் வச்சேன். உங்க கோயலுக்கு பொங்கல் வச்சேன். பண்ணிய குத்தி பொங்கல் வைப்பேன், கடாவை வெட்டி பொங்கல் வைப்பேன், ஒரு மாடு வெட்டியும் பொங்கல் வைப்பேன்.
மாடு
அம்மா காளியாயி, அம்மா காளியாயி, இந்த ஒரு வாரத்தை மட்டும் எனக்கு காப்பாத்திரியம்மா.
என்ன வரமா?
காளியம்மன் தாயாரையா கள்ள பூரசன பழவையா, காளியம்மன் தாயாரையா கள்ள பூரசன வாழவையா.
கருமாந்திரம் பாரு, எங்க போய் மூத்திரம் விடுறதா? ஏ ஆம்பல்லாம் நிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும் உங்களுக்கு.
ஓய் அண்ணா, ஓய் அண்ணா, ஓய் அண்ணா, ஓய் அண்ணா,
ஓ தங்கா, என் கூட பிறந்த பருமை,
புறப்பட நானு
என் கூட பிறந்த பொறுமை.
ஓய் அண்ணா, ஓய் அண்ணா, ஓய் அண்ணா.
ஓ தங்கச்சி, ஓ தங்கச்சி,
வர வர தங்கச்சி, தங்கச்சி.
எம்மா அம்மா பாசம்மா.
என்னடா
எங்க மத்தவங்க எங்களை இருக்கிற ஒரே தங்கச்சி எங்கெங்கெல்லாம் போட்டு வேலை செஞ்சு தெரியுமா?
தங்கச்சி
கருப்பு காட்டுலயும் முள்ளு தோப்புலையும் ஏரி வேலை செய்யும் போதும் கழுத்து உசுரா. அது மட்டுமா எங்க பெரிய அண்ணன் வருவார்.
வந்து மவனே,
வரேன்னு வரல, என்ன வளர்த்த மாவள
நான் பெற்ற மவனேன்னு சொல்றேம்மா.
அது என்ன நான் வளர்த்த மாவள.
ஐயா, நான் பெற்ற மவனேன்னு சொல்ல உன் காலில் போயிட்டு
ஏய் ஏய் அண்ணா,
தம்பி தம்பி
கை எங்க வைக்கிற?
ஓ அத்தை,
அது கை எங்கடா வைக்கிற?
உன்னை பார்த்த உடனே எனக்கு கிளம்பி அத்தை.
என்ன ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கியா, அப்படியே நீ ஏற்றி ஓடி ஓடி போடுவ.
ஏ ஏ கைத, எங்க மாமாட்ட போய் சொல்றாரு.
ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கியா?
எங்க மாமனை பார்க்காத, மோசமான ஆளு.
ஏன் ஏ
உன்னை குனி வச்சே குத்துறாரு.
உன் மாமனை போல என் பாவாடை கொள்ளடா.
நானும் உலகத்துல
ஓட்டல அத்தை
ஏமா உன சின்ன பிள்ளை எப்படி வந்து கை மொழி மொழின்னு இருந்த கை வச்சு பார்க்குற புள்ள கொல கொலன்னு.
நானும் உலகத்துல எத்தனையோ பேரை பார்த்தேன் சாமி. எத்து ஏ அத்தா, நானும் உலகத்துல எத்தனை பெண்களை பார்த்துருக்கேன்.
அத்தைங்கிறா.
அடா அடா, ஒன்ன மாதிரி எப்ப உள்பாவோட போடுத
என்ன தங்க என்ன ஐயா? ஐயா போட்டுக்கால போட்டுக்கால வாங்கி தந்தேன் காலையில்.
பொட்டுக்கல போடா போடா. ஏ வாயா பொட்டுக்கல வாயா.
போட்டுக்கால காலையில் வாங்கி தந்துடுறா.
பொட்டுக்கல மச்சான கூட.
உனக்கு போட்டுக்கால அவனுக்கு வைக்கும்.
பொட்டுக்கல அவருக்கு என்னதான் வெள்ளம்.
எனக்கு தங்க மலை மேல
ஏம்மா அழுது புலம்புற? ஏன் அழுது புலம்புற?
எனக்காண்டா அந்த வேலை
அடச்சா கையில ஏன் அழுது புலம்புற?
அப்படி சொல்லி பூலாம்புறேன்.
நான் சொல்லவே இல்லப்பா.
இல்லை நாலு பேர் திட்டாட ஊமிதாங்க பாருங்க.
அடச்சா ஏன் அழுது புலம்புற? உனக்கு என்னம்மா குறை விட்ட?
குறைய உள்ளடா பூரா வேற விட்டு வச்சுக்கிறேன்.
அடச்சா
என்ன மேய்க்கிறது? தங்க மலை மேல
தங்க மலை மேல
என் கூட போறதானே
என் தங்கச்சி.
நான் அவரு தங்கிச்சு.
ஏம்மா
ஆனா தங்கி தானே உள்ள.
ஓஞ்சிருமா ஓஞ்சிரு. ஐயோ, அழுவுறதுல இது ஒரு டைப் அழுவுறம்மா. ஏம்மா அழுவுற? வீடு கட்ட போறேன்டா. வீடு கட்ட போறது என் தங்கச்சி. அருகால் செய்யறதுக்கு எவ்வளோ மரத்தை, முருங்கை மரத்தை வெட்டி லோடு லோட ஏற்றி அனுப்பிச்சு விட்டோம்.
முருங்கை மரத்தையா?
கேட்டீங்களா? எந்த மலையத்துல முருங்கை மரத்துல அருகால் செய்வோம்?
ஆமாங்க, லோடு லோடு அருகால் செய்யறதுக்கு முருங்கை மரத்தை ஏற்றி அனுப்பிச்சோம்.
சரி.
கார்த்திகை மாசம் தொடர் மழை, சாறு காத்து அடிக்குதுன்னு உனக்கு கதவு செய்யணும், ஜன்னல் போ வைக்கணும்னு உனக்கு எம்மா பழம் இருக்கிறதுக்கு வாழை மரத்தை வெட்டி லோடு லோடா ஏற்றி அனுப்பிச்சு விட்டோம்.
ஆமா, கேட்டு பொறுமையா வாழை மரத்துல வந்து அருகால் செய்வோம், கது செய்வோம். அண்ணா நான் வந்துட்டேன்.
ஏம்மா வந்து? ஆமா, நீ அங்க உள்ள இருந்து வேஷம் கட்டி வெளியே வந்துட்ட, அது தெரியாதா?
ஐயா அது இல்ல, அது வந்துட்டேன்.
அது வந்துட்டுன்னா எதுமா? ஐயோ,
அண்ணா நானு இப்போ
ஆ ஆ ஐயோ,
என்னடா இது?
அண்ணன்கிட்ட சொல்லாத வேற யார்கிட்ட சொல்ல வர?
அக்கமாகுது
உன் கறியில மாடி
இல்லையா? கறி செய்ய போன கறி
அப்புறமா.
அண்ணா அது அது போ
ஆ ஆ ஆ ஐயோ, என்னம்மா வெக்கம் உனக்கு?
சொல்றியா? நான் சொல்றியா? சொல்றியா இல்லையாப்பா?
போ.
ஏம்மா நீ சொல்றியா இல்லையா?
அண்ணா நான் பொறுமை சொல்லிட்டா
எனக்கு கோவம் வந்துன்னு வச்சுக்க. நான் பொறுமையா சொல்லுமா.
பொறுமையா சொல்லு.
யாருக்கும் கேட்காது.
இது பூரா நெய்வேலி கேட்டா மணி, இதெல்லாம் பிவேலம் தோப்பு.
பொறுமையாவே சொல்றேன்.
காட்ட முடியா?
ஆமா, பொறுமையா சொல்லுமா.
நான் பொறுமை சொல்லட்டா? நான்
ஆ
அண்ணா
ஏய் சொல்றேன்.
வயசுக்கு வந்துட்டேன்.
அடி தேவடியா முண்டா, யாரை கேட்டு வந்தா? யாரை கேட்டு வயசுக்கு வந்த?
இது யாரை கேட்கறது?
அண்ணனை கேட்கணும், வீட்டுல இருக்க பெரியவங்களை கேட்கணும், நாட்டாம கேட்கணும், தலைவர் கேட்கணும்.
என்ன
ஏமா நீ மாட்டும் தடாம வயசுக்கு வந்துட்டா?
இது வந்து தலைவர் கேட்கற வேலை இல்லை, ஓபிஆர் லட்சணமா கேட்கற வேலை இல்லை.
ஆ ம்
நாளுக்கு நாளா வயசு ஆனால் அது கடவுளா படைக்கப்பட்டது.
ஆனால் இல்லம்மா, செலவு பண்றோம் நான்.
என்ன
பணம் இருக்கு இல்லாத கூட போவோம்.
பெரிய பிள்ளைக்கு என்ன பண்ண
என்கிட்ட சொல்லிட்டு என் பெரிய பொண்ணு சுமதி வச்சுக்க, ஏன்னா வயசுக்கு வர போறேன்னு வச்சு சரி கையில் ஒரு ரூபா பணம் இல்லை, இதெல்லாம் கூட நீ
நீ யாரை கேட்டு வயசுக்கு வந்த? யார் கேட்டு வந்த வயசுக்கு?
நேராக வாதாட்டு வந்தேன். சொல்லுப்பா.
நீ யாரை கேட்டு வயசுக்கு வந்த?
இந்த ஊர் இந்த ஊர் இந்த ஊர் தான் நீ.
சொல்றேன், நேரம் சொல்லு.
ஆ ஓயா கதை ஒன்று கேட்ட வந்தா
அதான் கேள சொல்ல.
சொல்லேமா. ஏய் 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 ஏய்
ஏய்
ஏய்
ஏய் ஏய்
ஏடா ஒரு தங்கச்சி சக்தி ஒன்று கேட்ட வந்தா
நான் கேட்கவே இல்லை வரல.
மானகார போனதாயா?
ஓமன மாதிரி நான் போறேன்.
தம்பி,
இது யாரு?
நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு வெகு நாளா வயசுக்கு வராது இருக்குதுடா.
இல்ல இல்ல இல்ல.
வயசுல ரொம்ப கம்மி தான்.
ஏ சகலா சொல்லு.
சகல தானே வேணாம். ரொம்ப நாளா வயசுக்கு வராது இருக்குதுடா. சகலையா
மாவன வேணும் போ. அண்ணா அவனு வயசுக்கு வந்து என்ன கொஞ்ச நாள் தான் ஆகுது.
ஹலோ.
என்னாட்ட வயசுக்கு வந்த இந்த பெரிய வயசுலூர்ல ஒரு கால்ட்டா இல்ல கொஞ்சோண்டு நாள் தான்.
இல்ல இல்ல, கொஞ்ச நாள் தாண்டா. என்ன ஒரு 5 வருஷம் இருக்குமா?
அதை விட காமி, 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 அதை விட கம்மி, அதை விட கம்மி, அதை விட கம்மி, அதை விட கம்மி.
ஒரு 4 வருஷம், ஒரு 3 வருஷம், ஒரு வருஷம், ஒரு 6 மாசம், 3 மாசம், 1 மாசம், 15 நாள், 10 நாள், நேற்றுக்கு இன்றைக்கு ஒரு மணி நேரம். எம்மா நாள் தாண்டி ஆகுது.
உங்க கீரனூர் சந்தில.
என்ன கொஞ்சோண்டு நாள் தான்.
கொஞ்ச நாள்னா
30 வருஷம் ஆகுதுன்னா
இதான் கொஞ்சோண்டு நாளுங்கிற.
இந்த 30 வருஷமா என்ன என்னை யாரு கேட்க வைக்க, என்னை யாரு கேட்க வைக்க, என்னை யாரு பார்க்க வைக்க, என்னை யாரு போட்டு
கேட்கவில்லை. ஏய் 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 ஏய்
உடச்சி பாரு. படுக்க இப்பதான் லேசா படுக்குன்னு பாரு,
ஐயோ
லேசா படுக்கு. நான் உள்ள ஃபேமஸ் மாட்டு வந்துட்டேன். என்ன ஏன் நானு எங்க ஊர் தலைவர் மாவன்.
யா ஊர் தலைவர் போவேன்.
ஆமா, அப்படி
ஏய் புலமேடு, பீளமேடு,
யார் என்ன சொன்னீங்க?
பீளமேடு.
பீளமேடு தலைவர் புள்ள.
அப்படி இருக்கும்போது என்ன பொண்ணுக்காக வருவாங்க.
வருவாங்க.
எங்க ஊர் ஜனம்லாம் கேட்கும், ஏங்க இது மாதிரி கூட்டம் கூட்டமா போறீங்களா, எங்க போற?
ஏங்க போறீங்களா? போற
ஐயா அந்த ஊர் தலைவர் மாவ பொண்ணு கேட்க போறணும்.
பொண்ணு கேட்க போறேன். அப்பா பொண்ணு கேட்க போறேன்.
அவரையா பொண்ணு கேட்க போற?
ஏன் என்ன காரணம்?
என்ன உனக்கு குறை?
அவன் டமார் குசுகாரி.
ஓ, பெரிய பெரிய குசுவா விடுவா.
ஆமா, என்ன அது மட்டுமா? ஒரு சந்தேகமான சமாச்சாரம்.
ஆமா, 300 வீடு.
என் ஊர்ல 300 வீடு, 300 வீட்டுல இப்ப 150 வீடு தான் இருக்குது.
யா 150 எங்க?
150 எங்க? நான் விட்ட குசுல தூக்கி முடிச்சு.
இல்லை ஏறி ஏறி.
அப்பதான் எங்க அப்பா ஊருக்கு கட்டுமானம் பண்ணிட்டாரு.
கட்டுமானம் பண்ணிட்டாரு.
என் பொண்ணு பேர் பொண்ணு அப்படின்னு சொல்லாத அப்படின்னா, ஏன்னா இந்த ஊர்ல எப்படி அமைதியா இருக்காங்களோ அதுபோல ஊர்ல அமைதியா இருக்கு.
பொண்ணு ஆமா, அமைதியா இருக்கு.
ஏன்னா வெங்காயத்துல மாப்பிள்ளை
என்ன
வெங்காயத்துல மாப்பிள்ளை வரான்.
தண்ணி கொண்டு போனா கால் கழுவுறதுக்கு?
எதுக்கு
அப்புறம் வெளிக்காட்டு போனா கால் கழுவி தண்ணி கொண்டு போடணும்.
அது என்ன நாடு சொல்றாங்களே, அது எந்த நாடு எனக்கு நான் தெரியும்.
வெளிநாடு சவுதி, சிங்கப்பூர்.
அங்கிருந்து வந்து அண்ணன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பிடிச்சி போச்சு, மாப்பிள்ளை பொண்ணு பிடிச்சி போச்சு.
முடிஞ்சு போச்சு.
ஐயரை கூப்பிட்டு தேதி வைக்கிறாங்க.
தேடி வைக்கிறாங்க.
ஆமா, அந்த ஐயருக்கு வேற தேதி கிடைக்கூடாது.
யா என்ன கிடைக்கூடாது.
அந்த 1ஆம் தேதியை பார்த்து வைக்கிறாரு.
1ஆம் தேதி அந்த நாள் என்ன?
எந்த நாள்? நான் கூசூடுற நாள் தான் இது.
ஓ, அந்த நாள் ஒரு குசு விடுற நாள்.
என்ன மனப்பந்தல பொண்ணு உக்காந்துக்கிறேன். மாப்பிள்ளை வந்தார்.
வந்தாரு, கரெக்டாக வந்தாரு.
இந்த தாலி எடுத்து இப்படி கட்ட வந்தார். அந்த ஆளு என்னோட குளம் தாலி கழுத்துல கட்டணுமே, தலை சாய்பிள்ளைனாரு.
ஃபுல்லா
எப்படியாவது கட்டிட்டேன்னு சொல்லி என்ன அப்படி சாஞ்ச மாதிரி இப்படி கேப்பு கிடைச்சதா பட்டின்னு
காஞ்ச மாதிரி என்ன ஆச்சு? அப்பா
என்ன தாலி கட்டாத மாப்பிள்ள அவர் எங்க இருக்காரு?
மாப்பிள்ள எங்க இருக்கிறான்?
கல்யாண பந்தல இது பாரு, பந்தல் எப்படி போவோம் தொங்குறாரு.
குசு வந்த வேக தூக்கிட்டு ஓடி அங்க தொங்குறான்.
மந்திரம் வேணாராயுது பக்கத்துல கேந்திர நீ வச்சுக்கிறாரு.
ஐரு பக்கத்துல கையில
அது மட்டுமா? இவங்களாம் யாரு?
இல்லை யாரு?
இவங்களாம் தூங்குறாங்க கிடையாது. இவங்களாம் நான் விட்ட குசுல மயக்கத்தை கிடக்குது.
மயக்கடிச்சு இருக்கிறாங்க.
அப்பதான் நான் எடுத்தான். யாத்தா எனக்கு கண்ணால உனக்கு குசு இருக்க, என் சாமி நில குசுவா நான் இருக்கேன்.
என்னடா இருக்க? நான் இருக்க
இந்த வருஷத்து குசுவால என் சாமி வனவாசா போனடா வனவாசா. என் கதையே அம்மா நாத்தன ஆசுறாங்க.
யாருடா?
வண்ணம்மா கதை நாட்டு பம்பு. எங்க வீட்டுக்காரருக்கு பாலை கொடுத்துட்டு என் மகனுக்கு சோத்து போட்டு கொடுத்து அம்மா நேரம்.
ஏய், எல்லாம் பெற்ற பிள்ளைக்கு தான் பால் கொடுப்பாங்க. நீ ஏன்னா கணவனுக்கு பால் கொடுத்தா மகனுக்கு வந்து சோறு கொடுத்தான்னு சொல்ற?
என்ன பண்றது? எங்க வீட்டுக்காரருக்கு உடம்பு சரியில்லை.
உடம்பு தெரியலையா? சரி, அதுக்கு என்ன? அதுக்கு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிட்டு டாக்டர்கிட்ட காட்ட வேண்டிய தாண்டி.
ஹாஸ்பிட்டல் இட்டு போனேன். செக் பண்ணிக்கிறதுக்கு அது என்ன குருமாவா?
ஏய், கொரோனா.
ஆமா, அந்த ஸ்கேன் எல்லாம் வந்துச்சு பாரு.
ஏய், கொரோனா தான் முடிஞ்சு இப்ப 4 வருஷம் ஆச்சுடி.
அது இன்னும் ஈத்துட்டு தான் கிடக்குது.
என்ன மகிழ்ந்துகிட்டு இருக்குது? சரி,
அது கொரோனா இல்லையா? அப்புறம் தான் இப்போ ஊம்புக்கிறானோ.
ஏய், உமைக்கிறான்.
ஆமா, அதனால அவனுக்கு சோறு தண்ணியா இருக்காது. அதுக்குதான் வாயை பார்த்து பால் கொடுத்து வந்துடுறோம்.
வாழைப்பழத்தையும் யாரு அது?
நாடு மகன் வந்துக்கிறாரு எங்க வீட்டுக்காரு. நான் உக்காந்துக்கிறாரு ஒருத்தன்.
எனக்கு ரெண்டு நாத்தனா இருக்கிறான்.
யார் அது?
எங்க வாங்காட்டுறேன்.
காட்டு.
இது பெரிய நாத்தனா, இது சின்ன நாத்தனா.
இது அது பேர் என்ன? பேர் என்ன?
அமுக்கு வார்த்தை குமுக்கு வார்த்தை.
இல்லை, அமுக்கிறதும் குமுக்கிறதுமா இருப்பாங்க.
ஒருத்த அமுக்குவா, ஒருத்த குமுக்குவா.
சரி, உங்க ஓப்படியா இருக்கிறாங்களா?
அவங்க ரெண்டு பேரு வா காட்டுறேன்.
அது யாரு? எங்கடி? அவங்க பேர் என்ன?
அவங்க பேர் என்ன கேக்குறியா? மங்கினி கிக்கினி.
மங்கினி கெங்கினியா?
ஆமா, மங்கினின்றவ எம்மா உனக்கு என்னம்மா முடி இருக்குது, எனக்கு என்ன முடி?
சரி.
அம்மா நீட்டு முடி.
இல்லை.
ஆமா, அது மட்டும் தலை வாரணும்னாக்க பூ மட்டும் புறம்போக்க இடத்துல ஒரு ஏக்கர் வச்சுக்கிறோம் பூந்தோட்டம்.
அப்படியா?
ஆமா, தலை வாரணும்னாக்கா கீழே கீழே டேபிள் போடணும், அது மேல ஒரு பெஞ்சு போடணும், அது மேல சேர் போடணும், அது மேல ஒரு நாற்காலி போட்டு புள்ளிய நிக்க வச்சு முடி அவுத்து விட்டு தட்டி விட்டா இந்த கோப்பிக்காய் கீழே தொங்காது.
ஆமா. ஏன், என்ன காரணம்?
அதே கடிச்சு போகும்போது சோடு தலையை பிறந்தா.
ஏய்.
இந்த கிங்கினின்ற பிள்ளைக்கு பாரு, அதை கராணத்துல பிறந்தது.
ஆமா, கிரகணத்துல பிறந்ததா?
ஆமா, கராணம் தெரியாது, கராணத்துல பிறந்ததா தவிர, ஆனா கீழ் உதடு இல்லம்மா, கீழ் உதடு இல்லையா தவிர ஒரு ஜாம கரும்பு கொடு, கரும்பு கரும்பு அப்படியே பட்ட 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 ஈப்பா பட்ட பட்ட ஈப்பல தவிர அம்மா ஒரு சொட்டு சாறு உள்ளுக்கு போவாது.
சரி, என்ன கிரகணம்? அதான் தெரியுது. கரும்பு இல்லை. ஆமா. ஏன் என்ன?
எல்லாம் வாய் எப்படி இருக்கும்?
இல்லை.
இப்படி இருக்கும். அதே மேலே வாய்க்கால வந்து கீழே வாய்க்கால வந்து கூட்டம் நம்பி விடும். அதுதான் மங்கினி கிங்கினி அமுக்கு குமுக்கு.
அப்படியா?
ரெண்டு குழந்தைனாரு.
அது யாரு? இல்லை, கொய்ந்தனாரெல்லாம் இருக்கிறாங்களா?
இவங்க ரெண்டு பேர் தான்.
அவங்க தான் உங்க கொய்ந்தனாரா? ஏன் சரி, அவங்க பேர் என்ன?
குழந்தை பேர் சொல்லக்கூடாது.
ஏன் சரி, உங்க மூத்தாரு?
ஏம்மா மூத்தார் பேரு ஆம்படியா பேரு கொஞ்ச பேர்லாம் சொல்லலாம்.
சொல்லலாம்.
யாரு பேரு தெரியுமா சொல்லக்கூடாது?
ஆர் பேருடா?
ஆம்படியா பேர்
யாரு பேர் தெரியுமா சொல்லக்கூடாது?
என்னது?
அப்படி பின்னாடி தோட்டத்து வாசப்படியா வந்து போறான் பாரு, அவன் பேர் தான் சொல்லக்கூடாது.
ஓயா உக்கா வச்சிருப்ப போய் பாடுறேன் வெளியே நல்லா.
அந்த மாதிரி இருந்து வச்சுதான் 2 மெத்தடு கட்டிக்கிறோம், 3 நீர் மோட்டர் போட்டுக்கிறோம்.
இல்லை, அந்த பேர் வாங்குறதுக்கு உங்க அம்மா அக்கால பட்டப்பாடு
எப்படியா பட்டம் வாங்குறதுக்கு எங்கள் அம்மா பட்ட கஷ்டங்க இது.
எங்கெங்கடா எப்படா பட்டம் வாங்கினாங்க?
கருப்பு காட்டுலையும் முள்ளு தோப்புலையும் வாழைக்காட்டுலையும்.
ஏம்மா தாலி கட்டின ஆம்படியா பேர் கூட சொல்லிவிடலாம், ஆம்பளை பேர் கூட சொல்லிவிடலாம், கோயிலா பேரும் மூத்தார் பேரும் சொல்லக்கூடாது.
ம். அப்படியா?
இருந்தாலும் நான் சொல்றேன்,
சொல்லு.
புண்டி புடுங்க.
என்ன புண்டி புழுக்கணா? ஏன்டி அப்படி பேர் வச்சிருக்கிறீங்க?
அவங்க பெரிய இருக்கிறாரு பாரு, அவர் பேர் புண்டி.
ஆ ஆ.
அவர் பிறக்கும் போது அவங்க அம்மா வயத்துல பனி குடம் தண்ணி அதிகமாக குடிச்சிட்டாராம்.
ஓ, நீர் அதிகமாக சாப்பிட்டாப்ல.
அதனால புண்டி பாஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ.
அதை புண்டின்னு வச்சாங்க. சின்ன குழந்தையா இருக்கிறாரு பாரு, ஆள் அப்படியே உரி விட்டு மாதிரி தான் இருப்பாரு.
இது
ஐயோ, இன்னும் 4 கேஜி ஆசைப்படல.
யா என்ன?
ஆமா, அழகாக தான் இருக்கிறாரு.
ஆ ஆ.
ஆனா அந்த தம்பி பிறக்கும் போது புடுக்கு பெருசாகி போச்சு.
இல்லை.
அதுதான் புண்டி புடுங்க.
அப்படியா?
சரி வாங்க, வணக்கம்.
சரி இருக்கட்டும். எம்மா வணக்கம் வணக்கம்.
வயதுக்கு சின்ன பிள்ளையாக இருந்தாலும் என் வார்த்தை வந்திருக்கின்றார்.
சரிதான். ஆ
அதனால் புகழ், கல்வி, வலிமை, வெற்றி, பொன், நன்மக்கள், நெல், நல்வினை, நுகர்வு, அறிவு, அழகு, இளமை, பொறுமை, துணிவு, நோயின்மை, வானால் என்று சொல்லக்கூடிய
ஆ ஆ சரிதான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ, எனக்கு ஒரு பிள்ளை. எனக்கு ஒரு பிள்ளை.
இந்த 16 செலங்களும் பெற்று
இந்த வயசுலேயே அம்மா உஷாராகிற வரைக்கும் கடிச்சு போவேன். அடியா சாண்டை கொண்டு மேலே பேசுகிறேன்.
ஏய் 16 செலங்களும் பெற்று பெரும் மகிழ்ச்சியாக ஆக்கான இந்த பூமியில வாழ்ந்திருப்பா என்று வாழ்த்துகின்ற மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பட்டு ஆ சரிதான்.
வணக்கம் அம்மா.